Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான D T C P approval PLOT மனைகளை தான் பார்க்க போகிறோம். இந்த மனைகள் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு Nagercoil டு திரு திருநெல்வேலி போகிற வழியில் காவல் கிணறுபாங்க. இந்த காவல் கிணறு மெயின் ரோட்லேருந்து, மெயின் பாருங்க, மெயின் ரோட்டில் தான் நம்ம ஃப்ளாட்டு ஸ்டார்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை சென்ட், ரெண்டு சென்ட், மூணு சென்ட், நாலு சென்ட், அஞ்சு சென்ட்டுன்னு உங்களுக்கு பிளாட்டுகளை பிரிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எத்தனை சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம ஒரு வீடு, அதாவது காவல் கிணறுல ஒரு வீடு ப்ரொமோட் பண்ணோம். ஸோ அதை பார்த்து நிறைய மக்கள் கேட்டிருந்தீங்க, இந்த ஏரியாவில் வீட்டு மனைகள் கிடைக்குமான்ட்டு. ஸோ உங்களுக்கு நம்ம வீட்டு மனைகளை கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் ஒன்னில் உங்களுக்கு ஒரு சென்டோட மதிப்பு ஆறரை லட்சம், ஃபைனலாக கடைசி ரேட்டாக ஆறரை கேட்குறாங்க. ஃபேஸ் டூ ஃபேஸ் டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சென்டோட மதிப்பு ஏழு லட்சம் கேட்குறாங்க. ஸோ இதில் நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய வீடுகள் வந்துட்டு பார்க் வசதிகள் எல்லாமே, முப்பத்தி மூணு அடி தார் சாலை, இபி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே வந்தாச்சு. ஸோ காவல் கிணறு ஏரியாவில் வீட்டு மனைகள் பார்க்குறவங்க தாராளமாக இதை பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீட்டு மனைகள் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.